Hello friends, welcome to Law Today. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா stages in a civil case. அதாவது ஒரு civil கேஸை ஃபைல் பண்ணதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்றதை சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கோர்ட்டில் போய் ரியலிஸ்டிக்காக பார்க்கணுன்னா இதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நம்ம எஜுகேஷன் பர்ஸ்பெக்டிவில் பார்க்கும்போது என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா பார்ட்டிஸ், அதாவது யாரும் யாரும் சண்டை போடுறாங்கன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒன்று வந்து plaintiff, இன்னொன்று வந்து டிஃபெண்டன்ட். plaintiff யாருன்னா சிம்பிளாக சொல்லணுன்னா பாதிக்கப்பட்டவர். அதாவது அவருக்கு ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, அந்த இஷ்யூக்கு வேண்டி ஒரு சொல்யூஷன் தேடுறவர் தான் plaintiff. டிஃபெண்டண்ட்டை எப்படி சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா, இந்த பாதிப்பை ஏற்படுத்தினதாக plaintiff சொல்கிறாருல அந்த அவர் தான் டிஃபெண்டன்ட். அதாவது பிளெயின்டிஃப்னா கேஸை ஃபைல் பண்ணுறவர், டிஃபெண்டன்ட்னா அந்த கேஸை வந்து டிஃபெண்ட் பண்ணுறவர். மோஸ்ட் ஆஃப் the time நம்ம பார்த்தோன்னா plaintiff வந்து ஒரு civil கேஸில் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு லோன் கொடுத்துட்டு திருப்பி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. plaintiff யாராக இருக்கும்னா அந்த பாதிக்கப்பட்டவர், அதாவது காசு கொடுத்துட்டு கிடைக்காதவராக இருக்கும். டிஃபெண்டன்ட் வந்து அந்த கொடுக்காதவராக இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா பிளெயின்டிஃப்ன்றவர் பாதிக்கப்பட்டவர், டிஃபெண்டன்ட் அந்த பாதிப்பை ஏற்படுத்தினவர். இவ்வளோ தான் சிம்பிளாக சொல்லணும்னா. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா filing of plaint. So case எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, ஃபஸ்ட்டு plaintiff வந்து கோர்ட்டில் போய் பிளெயின்ட்டை ஃபைல் பண்ணுவார். ஒரு அட்வொகேட் மூலமாக அவரோட கம்ப்ளைண்ட்ஸோ இல்லை அவரோட இஷ்யூஸ் எல்லாம் ஒரு பிளெயின்ட்டாக போட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவார். ஸோ இதை ஃபைல் பண்ணதுக்கப்புறம் summons இஷ்யூ பண்ணுவாங்க. கோர்ட் வந்து summons இஷ்யூ பண்ணுவாங்க. அதாவது இந்த டிஃபெண்டண்ட்டை, அதாவது இந்த மாதிரி plaintiff வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிஃபெண்டண்ட்டை கோர்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா கோர்ட்டில் அப்பியர் ஆவார், appearance of the defendant. And அவர் என்ன ஃபைல் பண்ணுவார்னா written statement. அதாவது அவர் இந்த plaintiff வந்து plaint, அதாவது அவரோட கம்ப்ளைண்ட்லாம் இதில் இருக்கிற மாதிரி அவர் வந்து written statement ஃபைல் பண்ணுவார். இல்லை இது மாதிரிலாம் நடக்கலை, இதெல்லாம் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவரோட டிஃபென்ஸ் எல்லாம் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் போடுவார். ஸோ சில நேரம் இதுக்கப்புறமும் plaintiff திரும்பி ரெஸ்பாண்ட் பண்ணலாம். அது பண்ணான்னா ரெப்ளிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெப்ளிகேஷன்னு சொல்கிறாங்க. ரெப்ளிகேஷன் அல்லது ரெப்ளை. அதாவது ஃபஸ்ட்டு plaint வருது, அதுக்கு பதிலாக written statement போடுறாங்க, திரும்பி அதுக்கு பதிலாக ரெப்ளிகேஷன் அல்லது reply from the plaintiff. So இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. கோர்ட் வந்து இப்போ என்னென்ன இஷ்யூஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், எது எது பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் வந்து கோர்ட் டிசைட் பண்ணி அவங்க இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அடுத்து என்ன ஆகும்னா ரெண்டு சைடும் evidence போட போகிறாங்க. என் சைடில் இந்த மாதிரி ஆச்சு, அந்த மாதிரி ஆச்சு, இதுக்கெல்லாம் இவ்வளோ ப்ரூஃப் இருக்குது, பில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு என்னோடய எதிர்த்தரப்பில் அவங்க வந்து அவங்களோட evidences எல்லாம் கொடுப்பாங்க. அதாவது இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி நடக்கலை, அந்த மாதிரி நடக்கலை, இந்த மாதிரி நடந்துச்சுன்னு அவங்களோட கேஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவங்களோட evidence கொடுப்பாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் நடக்கும், கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் நடக்கும். எதனால இப்படி நடந்துச்சு, என்ன law, இந்த மாதிரியான arguments, ஃபேக்ட்ஸ் கரெக்டாக சொல்கிறாங்களா தப்பாக சொல்கிறாங்களா, ஸோ நிறையா arguments நடக்கும். நீங்கள் எவிடன்ஸில் பார்த்தீங்கன்னா முதல்ல எப்போவுமே ஜென்ரலாகவே plaintiff evidence தான் எடுப்பாங்க, ரெண்டாவது தான் டிஃபெண்டோட எவிடன்ஸை எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஆர்கியூமெண்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் judgment, கோர்ட்டில் judgment வரும். கோர்ட் இந்த இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணதுலேருந்து அவங்க என்னென்ன evidence சப்மிட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் என்னென்ன arguments எல்லாம் பேஸ் பண்ணி ஃபைனலாக ஒரு judgment வரும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க வந்து அப்பீலுக்கு போகலாம், இல்லாட்டி போகாமையும் இருக்கலாம். So based on the case அவங்க சாட்டிஸ்ஃபைடாக இல்லையான்றதை பொறுத்து பிளெயின்டிஃபோ டிஃபெண்டன்ட்டோ ஜெயிக்கிற பார்ட்டி ஜென்ரலாக போகாது, போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் தோக்கிற பார்ட்டி முக்கால்வாசி நேரம் அப்பீலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ஒரு stages in civil case or civil suit. சிம்பிளாக இவ்வளோ தான் இருக்குது. கோர்ட்டில் போய் பார்த்தோன்னா கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So that's it for today guys. Thanks for வாட்சிங். Please do like, share and subscribe my video. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதை நாங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ண பார்க்குறோம். Thank you, bye bye, see you.